இதை மனதில் இருத்திக் கொண்டுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தேசிய கட்சிகள் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவாத இருக்கின்ற நேரத்தில் ஏன் அவர்களோடு நாம் கூட்டு சேர வேண்டும், நாம் நம் உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம் மக்களிடத்திலே செல்வோம், இதை எடுத்துச் சொல்வோம், மக்கள் வாக்களித்து நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வோம் என்று சொன்னால் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் காவிரி நதிநீர் பிரச்சனையில் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தன்னுடைய மாநிலத்தினுடைய கோரிக்கையை முன்வைத்தார்களோ, அதை போல நாம் வெற்றி பெற்று யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம் தமிழ் மாநிலத்தை மாநில தமிழகத்தினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக செல்வோம் என்றுதான் நாங்கள் தேர்தல் களத்திலே நின்றோம். அதுதான் எங்களுடைய யதார்த்தமான சிந்தனை முடிவு. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் நின்றோம். எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாடு மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டுதான் நாங்கள் தேர்தல் களத்தில் நின்றோம். எங்களை பொறுத்தவரையில் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்களுக்கு ஊடகங்களின் வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களின் சார்பாகவும் எங்களுடைய ஒவ்வொரு உழைக்கின்ற உழைத்த அன்பு சகோதரன் சார்பாகவும் கூட்டணி கட்சி நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை வாக்களித்த மக்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது எப்படி?
அதாவது அந்தந்த தேர்தல் அந்தந்த மா அந்தந்த நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர்கள், அந்த வேட்பாளர்கள் அவர்கள் எந்த அளவிலே எந்த வகையிலே அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள் என்று நீங்கள் உற்று நோப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பணபலம், அதிகார பலம், படைபலம் இவை அனைத்தும் அங்கே வேகமாக சென்ற காரணத்தினால் ஒரு சில இடங்களிலே தவிர்க்க முடியாமல் சென்றிருக்கலாம். மாறாக நேர்மையாக தேர்தலை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது நிச்சயம்
மத்திய அமைச்சரவையில் தென்னிந்தியாவுக்கு கூடுதல் இடம் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி, வணக்கம். இது பற்றிய முழு
எங்களை எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி சேர்த்து நின்றிருக்கிறது. இதை எதிர்த்து, அதுவும் நாடாளுமன்றத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்து இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை திரு எடப்பாடியுடைய தலைமையிலே அமைப்போம். நாட்டு மக்களும் எங்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது தொகுதி அதிமுக இருக்கு. அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. ஆனால் தற்போது இங்க டெபாசிட்டே வந்து சிறிதளவு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அண்ணாமலை குற்றம் சாட்டுறாரு.
அண்ணாமலை குற்றம் சாட்டுவது என்பது அண்ணாமலை செயல்படுவது ஒரு மாதிரி, ஊடகங்களில் பேசுவது ஒரு மாதிரி. அதாவது பொய் சொல்வதிலே மிகப்பெரிய வல்லவர் அவர். அந்த கோவை நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு செலவழித்தார், யார் யார் செலவழித்தார்கள், யார் யாரெல்லாம் அங்கே கேம்ப் அடித்து பணியாற்றினார்கள் என்பதை அவர் மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். எனவே இந்த தேர்தலில் எப்படி இருந்தாலும் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட மக்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொண்டு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பணி சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இன்று ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா நிலையிலும் தோல்வியடைந்திருக்கிறது. எல்லா நிலையிலும் தோல்வியடைந்திருக்கிறது. மக்கள் பணியில் அவர்கள் சிந்தித்தும் அக்கறை காட்டவில்லை. விலைவாசி உயர்ந்திருக்கிறது. அரசின் வாயிலாகவே நிறைய வரு வரியை இழுத்து, உதாரணத்திற்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள்வோம். மின்சாரத்தை எடுத்துக்கொண்டால் நம்ம எங்களுடைய ஆட்சியில் ஒரு வீட்டிற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டியிருக்கிறார் என்று சொன்னால் இப்பொழுது அதே வீட்டினுடைய ஓனர் ஆறாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது இது எதிரொலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுகவுடைய வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்திருக்கு. அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூடியிருக்கு. ஆனால் பிற கட்சிகள் பார்க்கும்போது மூன்றாவது மூன்று சதவீதம் இருந்த பாஜக இன்னைக்கு பதினோரு சதவீதம் வந்திருக்கு. அரசியல் அங்கீகாரம் இல்லாத நாம் தமிழர் கட்சிக்கு இப்ப எட்டு சதவீதம் கிடைச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? மக்கள் மனநிலை மாறுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு கூடுதலான வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அங்கே நின்றவர்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள், அங்கே நின்றவர்கள் எவ்வளவு செல்வாக்குடையவர்கள், இதையெல்லாம் நீங்கள் கணக்கு போட வேண்டும். இதையெல்லாம் கணக்கு போட்டு கழித்தால் அவர் உண்மையான சதவீதம் தெரியும். அது சட்டமன்றத்திலே தெரியும், பாருங்கள்.
சார் நேத்து
அப்ப பணபலமும் அதிகார பலமும் இருக்கிறதுனாலதான் பாஜகவுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்குன்னு சொல்றீங்க.
உண்மைதானே. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், வேலூர் வேலூரில் தேர்தல் களத்தில் நின்ற திரு ஏ சி சண்முகம் அவர்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கிறார் போய் பாருங்கள், அங்கே கேளுங்கள். இதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்த தேர்தல் களத்தில் நின்ற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எவ்வளவு செய்திருக்கிறார், செலவு செய்திருக்கிறார் என்று போய் பாருங்கள். இந்த வாக்கு வங்கிகள் எல்லாம் சேர்ந்துதான் அவர்கள் உயரத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
சார் நேற்று வந்து அண்ணாமலை ஒன்று சொல்றாரு, இந்த தேர்தலில் அதிமுகவோட நாங்க கூட்டணி வச்சிருந்தா மிக ஒரு வெற்றி கிடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
மத்தாபுரம்
இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து அதிமுக இணைய அழைப்பு விட்டுருக்காரு. இது வந்து சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு ஏதாவது வந்து எதிர்ப்பு இருக்கா சார்?
சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அன்றைய சூழலில் யார் யார் கூட்டணிக்கு வருகிறார்கள் என்று அப்பொழுதுதான் முடிவெடுக்கப்படும் முடியும். அப்படி வருகின்ற பொழுது கூட்டணியில் சேருகின்றவர்களை எங்களோடு ஒத்த சிந்தனை உடையவர்கள், எங்களுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்கின்றவர்கள் கூட்டணியிலே நாங்கள் இணைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அப்பொழுது அண்ணாமலையினுடைய இது போன்ற வெத்து வேட்டு பேச்சுக்கள் அப்பொழுது வெறும் புஸ்வானமாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியோடு இருந்தாங்க. அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கூட்டணி இல்லாம தனித்தனியா பிரிஞ்சதுனாலதான் ஓட்டு சதவீதம் பிரிஞ்சதன் காரணமாக அதி திமுக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னு பாக்குறீங்க.
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தனியாக நின்று கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொறுத்தவரையில் மத்தியிலே யார் ஆட்சி அமைப்பார்கள் என்று வருகின்ற பொழுது ஒரு சதவீதமான வாக்காளர் பெருமக்கள் அந்த சிந்தனையோடு வாக்களித்திருக்கிறார்கள். ரொம்ப சிந்திக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் தமிழருடைய நலன் காக்கக்கூடிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காரணத்தினால் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதுதான் வித்தியாசம். இதிலே பல கட்சிகள் பிரிந்ததனால்தான் வாக்கு சிதறி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதா என்று சொன்னால் சூழ்நிலைதான் காரணம்.
நானூறு இடங்கள்ல வந்து பாஜக வெற்றி பெறும்னு சொல்லி தேர்தலுக்கு முந்தைய சொல்லிட்டு இருந்தாங்க. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலையும் முன்னூத்தி எழுபது இடங்கள் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. ஆனா இந்த இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது. இது நாடு முழுவதும் பாஜகவுக்கான ஒரு எதிர்ப்பலை இருக்குன்னு பாக்குறீங்க.
முன்னூறு நானூறு என்று சொன்னவர்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். பாரத பிரதமராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள், அவரோடு இருக்கின்ற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் திரு அமித்ஷா அவர்கள், அதோடு இருக்கின்ற இந்த ஊடகத்தில் இருக்கின்ற விமர்சகர்கள், அவர்கள் அமைதியாக இருந்தாலும் கூட இந்த சமூக வலைதளங்களில் இருக்கின்ற சில தலைவர்கள் அவர்கள் சொன்ன கருத்து இருக்கிறதே, உதாரணத்துக்கு இந்த ராஜகோபாலன், இந்த கோலாகல சீனிவாஸ், பாண்டே போன்ற அவங்க சொன்ன அட்டுணி இருக்கிறதே, கொஞ்சம் நஞ்சம் இப்படியாவது சொல்லி சொல்லி மக்களை ம திசை திருப்ப வேண்டும் என்று அவர் முயற்சி செய்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. உண்மை நிலைமை இப்பொழுது அவர்கள் புரிந்திருந்தால் மகிழ்ச்சி என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு தயவோட ஆட்சி அமைக்க போகிறார் மோடி. இது அஞ்சு வருஷம் தொடருமா இல்லை பாதியிலே தள்ளி?
இதுக்கு இதெல்லாம் இப்போ தேவையில்லாத கேள்வி.
இப்போ
இன்னும் கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணல, இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு?
வாக்கு சதவீதம்ன்றது அதிமுகவுக்கும் கூடியிருக்குது, பாஜகவும் அதீதமா கூடியிருக்குது. இந்த வாக்கு சதவீத உயர்வுக்கு காரணம் தற்போதைய தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் மீது இருக்கிற ஒரு அதிருப்தி வாக்குகளும் இங்க சேர்ந்திருக்கின்ற ஒரு கருத்து நிலவு பரவலாம்.
தமிழகத்தில் அது அது ஒரு சதவீத வாக்குகள் மாறி இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், நாங்கள் மொத்தம் நிற்கிறோம், எங்களுக்கு பதினெட்டிலிருந்து இருபது விழுக்காடு வருகிறது என்று சொன்னால் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் மாநில தேர்தல் வருகின்ற பொழுது இதனுடைய விழுக்காடுகள் அதீதமாக கூடும். அப்படி கூடுகின்ற பொழுது இந்த மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஏற்கனவே முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள். தொடர்ந்து அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அந்த வெற்றி நிச்சயமாக இருபத்தி ஆறு கிடைக்கும்.
மத்தியில இன்னைக்கு கூட்டணி ஆட்சி அமைக்க இருக்கிறாங்க. இதுல சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக அங்கம் வைத்திருந்தா இன்னைக்கு மத்தியில இருக்கக்கூடிய பாஜக அடுத்த இடத்துல அதிமுக இருந்திருக்குன்ற ஒரு கருத்து இருக்கு.
நாங்கள் தெளிவாக முடிவெடுத்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டோம். தெளிவான முடிவெடுத்து விட்டோம். இது போன்ற சிந்தனைகள் எல்லாம் ஏற்கனவே எங்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி தான் நாங்கள் முடிவெடுத்து வெளியே வந்திருக்கிறோம். அதனால் இது போன்ற மகிழ்ச்சியான செய்திகள் இப்படி வந்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது, அடுத்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரும்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சட்டமன்ற தேர்தல். அதிமுகவுடைய அடுத்த நகர்வு எதை நோக்கி இருக்கும்? கட்சியை வலுப்படுத்துறதா இல்லை கட்சி தொண்டர்களை சந்திக்கிறதா? வெற்றி நோக்கி எந்த ப எது மாதிரியான பயணம் இருக்கும்?
கட்சி வலுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. கட்சியை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் வலுப்படுத்தி விட்டு சென்று விட்டார்கள். அதை நாங்கள் கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும். அந்த கட்டுக்கோப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் கொண்டு வருகின்ற பொழுதுதான் இது போன்ற சந்தர்ப்பவாத தலைவர்கள் உள்ளே நுழைந்து கொண்டு அந்த கட்டுக்கோப்பை உடைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களும் சசிகலா போன்றவர்களும். அதை தான் கண்டிக்கின்ற வகையிலே தான் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இல்லை என்றால் நாங்கள் உங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. ஆனால் கட்சியை புரட்சித் தலைவர் உருவாக்கி மிக அழகாக கட்டுக்கோப்பாக கொண்டு சென்றார். அதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னும் தொண்டர்களை அரவணைத்து ஒன்றரை கோடி தொண்டர்களாக கொண்டு வந்து எங்களிடத்தில் ஒப்படைத்து சென்றிருக்கிறார். இன்று எங்களுடைய பொதுச்செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்களை இரண்டு கோடி தொண்டர்களாக உருவாக்கி இன்று இரண்டு பெரும் தலைவர்களுடைய சிந்தனையோடு இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் எங்களை பொறுத்தவரையில் கழகம் கட்டுக்கோப்பாக இருக்கிறது, திடகார்த்தமாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. எந்த தேர்தலை வந்தாலும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவினுடைய குறிப்பிட்ட தொண்டர்கள் ஓபிஎஸ் பக்கமும் சசிகலா பக்கமும் ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்கிறாங்க. அவங்கள திரும்ப கட்சிக்குள்ள இணைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இது வந்து அவர்கள் பிரச்சனை செய்த பொழுதே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு கருத்து சொல்லிவிட்டார். அனைவரும் வாருங்கள் என்று முடிந்துவிட்டது. அனைவரும் வந்து விட்டார்கள். ஏதோ அவரோடு இருக்கிற ஒருவர் இருவர் இருக்கலாம். அவர்கள் வந்து எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தேவையில்லாத ஒன்று.
தருமபுரியில வந்து பாமக வந்து இப்போ தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்போ அவங்க வந்து கூட்டணி தவறாக வச்சுட்டோங்கிறத உணர்ந்து மீண்டும் வந்து அதிமுகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இல்லை ஏதாவது உங்கள்கிட்ட பேசுனாங்க
அது அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா அவங்க என்ன அந்த தேர்தல் முடிவுக்கு பின்னாடி அவங்களுடைய சிந்தனை எப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்?
பாடம் கிடைச்சிருக்குமா?
நீ அவங்கள தான் கேட்கணும், நம்ம சொல்லணும்.
சார், அப்படி வந்தா கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்காது.
அது வந்து பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொன்ன, வருகின்ற அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அன்று சூழ்நிலைக்கேற்றவாறு எங்களுடைய ஒத்த கருத்து சிந்தனையோடு வருகின்றவர்களை இணைத்து தேர்தல் களத்தில் நிற்கிறோம். கூட்டணி என்பது விரோதிகளும் அல்ல, நண்பர்களும் அல்ல. கால நேரத்திற்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கூட்டணி அமைத்துக் கொள்வது என்பது இந்திய அரசியல் இருக்கின்ற ஒரு பண்பாடு.
சார், கடந்த காலங்களில் அதிமுக செய்த தவறுகளால் தான் தோல்வி அடைந்ததுன்னு சொல்லிட்டு கனிமொழி எம்பி சொல்லியிருக்காங்க.
கடந்த கால அதிமுக தவறுகள் என்று வருகின்ற பொழுது அதிமுக எந்த தவறையும் செய்யவில்லையே.
பாஜக கூட ஒரு.
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் புரட்சித் தலைவருடைய பாடல் வரிகளை காட்டி ஒற்றுமையோடு நாம் இணைவோம், எந்த தியாகத்திற்கும் தயாராகுவோம் என்று அறிக்கை கொடுத்து கழகத்தையும் கழகத் தொண்டர்களையும் இன்னும் அவர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் கூறுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இல்லை. அதற்கு காரணம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு சோதனைகளை சந்தித்த பொழுது அந்த சோதனைகளில் முக்கிய கருவாக இருந்து அந்த சோதனையை மேலும் மேலும் இயக்கத்திற்கு சோதனை கொடுத்தவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பொதுக்குழு கூடிய பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தை நாங்கள் கோயிலாக வழங்குகின்ற அந்த தலைமை கழகத்தை குண்டர்களை வைத்துக்கொண்டு அந்த தலைமை கழகத்தை அடித்து அங்கே இருக்கின்ற ரெக்கார்டுகளை எல்லாம் திருடிச் சென்றவர்தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதைத் தொடர்ந்து கழகத்தினுடைய சின்னத்தை முடக்குவதற்காக நீதிமன்றம் சென்றவர்தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதைத் தொடர்ந்து இந்த கட்சியை முடக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் கட்சி பல தலைவர்களை சந்தித்தவர், அதோடு தொடர்ந்து நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றவர். இப்படிப்பட்டவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கின்ற பொழுது அங்கே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் இரட்டலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இரட்டலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதே பன்னீர்செல்வம் தேர்தல் களத்திலே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர். இவருக்கு எந்த வகையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அழைப்பதற்கு உரிமை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அதோடு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை இவர் குறிப்பிடுவதற்கு எந்த விதமான உரிமையும் அவருக்கு இல்லை. காரணம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்ததோடு அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கின்றது போல பல நேரங்களில் ஊடகங்களிலும் பத்திரிகையிலும் கூறினார்கள். உண்மையான அம்மாவின் மீது பாசமும் பற்றும் இருந்திருந்தால் திரு அண்ணாமலையை பக்கத்தில் உட்காருவதற்கு மனம் வருமா? ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன் சுயநலத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக புரட்சித் தலைவியை கடுமையாக விமர்சனம் செய்தவரை கை கொடுத்து நல்லவர் என்று சொன்னவர், இவர் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தை ஒன்றிணைவோம் வா வாருங்கள் என்று சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எனவே இது போன்ற அறிக்கைகள் இனிமேல் கொடுக்கக்கூடாது என்பதற்கு என்பதற்காக இங்கே நாங்கள் இந்த கருத்தை கூறுகிறோம். இந்த கருத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய கருத்து, அதை தொடர்ந்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய கருத்து. இனி அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுவதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சசிகலா அவர்கள் நேற்று இதே போல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. கட்சியையும் கட்சி நலனையும் தமிழக மக்களின் நலன் கருதியும் தொண்டர்கள் அனைவரும் ஜெயலலிதா இல்லம் தேடி வாருங்கள் அப்படின்னு ஒரு அழைப்பை விடுத்திருக்காங்க.
அந்த அறிக்கையை நானும் பார்த்தேன். அவர் புரட்சித் தலைவி அம்மா இடத்திலே பணி செய்வதற்காக சென்றவர். தொடர்ந்து பணி செய்து தன்னை அந்த இல்லத்திலே நிலைநிறுத்திக் கொண்டு முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் புரட்சித் தலைவி அம்மானுடைய பின்னால் நின்று அதிகாரத்தை சுவைத்தவர். அப்படி சுவைத்தவர் என்று இந்த இயக்கத்தை காப்பாற்றுவேன் வாருங்கள் என்று கூறுகிறார். அநேகமாக அந்த அறிக்கை வெளியேந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகியிருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த அறிக்கையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அனைவரும் வாருங்கள், நான் அம்மாவைப் போல எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் உங்களுக்காக இருக்கிறேன். அவர் இருக்கின்ற குடியிருக்கின்ற வீட்டிற்கு அம்மாவுடைய திருநாமத்தை வைத்திருக்கிறார், ஜெயலலிதா இல்லம் என்று வைத்திருக்கிறார். அந்த ஜெயலலிதா இல்லத்திற்கு வாருங்கள் என்று கூறியிருக்கிறார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எத்தனை பேர் சென்றார்கள் என்பதை ஊடக நண்பர்கள் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எப்படியாவது குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழப்பத்தை தாண்டி தெளிவான முறையில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போற்றதற்குரிய எடப்பாடியார் அவர்கள் அனைத்து தொண்டர்களையும் அரவணைத்து, அனைத்து நிர்வாகிகளையும் அரவணைத்து கட்சியுடைய செயல்பாடுகளில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அப்பொழுது எங்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, புதிய நீதி கட்சி இருந்தது, புதிய தமிழகம் இருந்தது, ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்தது. இவ்வளவு கூட்டணியில்
அதிமுகவை சேர்ந்த கே பி முனுசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்தோம். தொடர்ந்து தேமுதிக